கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் சாட்சியாக நிறுத்த என் தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நான் வந்து என்னை பற்றின ஒரு சாட்சி தான் சொல்ல போகிறேன். என் லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் தான் இது. நாங்கள் வந்து ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். நாங்கள் கிறிஸ்டியனாக கன்வெர்டட் தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து ஹிந்துவாக இருந்தப்போ நிறைய சாமி கும்பிட்டது, கோயிலுக்கு போனது, இந்த மாதிரி இருந்துச்சு. இடையில வந்து கேரளா போயிருந்தாங்க. கேரளாவில் பூஜை பண்ணுறது, எங்கள் அப்பா வந்து ஒரு ரிலேட்டிவோட கேரளா போய் பூஜை பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அந்த டைம் வந்து அவங்க வந்து வேண்டுதல் செஞ்சிருந்தாங்க, இந்த மாதிரி என் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், நார்மலாக வேண்டுற மாதிரி வேண்டிட்டு வந்துட்டாங்க. பட் அந்த டைமில் வந்து ஒரு ஸ்ப்ரெட் வந்து அந்த எங்கள் ரிலேட்டிவோட ஃபேமிலிலையும் எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு ஸ்ப்ரெட் வந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. எங்களுக்கு அது ரொம்ப நாளாகவே தெரியலை. கொஞ்சம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. சடனாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் ரிலேட்டிவோட வீட்டில் வந்து ஒரு டெத், அவங்க பொண்ணு இறந்துட்டாங்க. அந்த சிஸ்டர் இறந்துட்ட பிறகு நாங்கள் அது ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நாங்கள் ஆக்சிடென்ட் நினச்சி விட்டுட்டோம். ஆஃப்டர் கொஞ்ச நாள், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் விட்டுட்டோம். நாங்களும் சர்ச்சுக்கு போவோம், எல்லாமே பண்ணுவோம். பட் வந்து அந்த ஸ்பிரிட் எங்கள் கூட இருக்குது எங்களுக்கு ரொம்ப நாளாகவே தெரியாமையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் மேரேஜ் ஆகி தான் நான் மதுரைக்கு வந்தேன். அப்போ வந்து Jerome pastor, Marvel Jerome pastor வந்து தான் பாஸ்டராக இருந்தாங்க. அவங்க தான் நிறைய கைடன்ஸ் பண்ணுவாங்க. அவருக்கு வந்து நிறைய ஆவியின் வரங்கள் இருக்குது. அந்த வரங்களில் வந்து டெலிவரன்ஸ் பண்ணுறதும் அவரோட ஒரு இதுதான். அந்த அதுக்காண்டி தான் அவரோட இது அழைக்கப்பட்ட ஒரு அழைப்பு, டெலிவரன்ஸ்க்காண்டி அழைக்கப்பட்ட அழைப்பு. அப்போ வந்து என்னென்னா, எனக்காண்டி ஒன்ஸ் அவர் வந்து ப்ரேயர் பண்ணார். ப்ரேயர் பண்ணப்போ வந்து எனக்குள்ளே வந்து ஏதோ ஒரு ஸ்பிரிட் வந்து பேசியிருக்கு. அந்த ஸ்பிரிட் பேசினப்போ வந்து என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, நான் வந்து ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்கேன். நான் நிறைய இடத்துல தள்ளி விட பார்த்தேன், நிறைய இடத்துல வந்து நான் கொல்ல பார்த்தேன், நிறைய இடத்துல சமாதானத்தெல்லாம் கெடுக்க பார்த்தேன், சண்டை மூட்டி விட்டுருக்கேன், கோவப்படுத்திருக்கேன் எல்லாம். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஹைப்பர் டென்ஷன், ரொம்ப டென்ஷன், எதாக இருந்தாலும் டென்ஷன் ஆகிடுவேன். அது ஏன்னு எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியலை, என்னோடய குணம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதிகமாக நான் டென்ஷன் ஆகுறது, மித்தவங்க கூட சண்டை போடுறது இப்படியுமாவே இருந்துச்சு. என் மேரேஜ் ஆகி நான் 1 இயர் வரையும் எங்கள் வீட்டில் நிறைய சண்டை வரும், எல்லாமே வரும். ஏன் அப்படி சண்டை வருது, நான் பிகினிங் அப்படி தான் இருக்கும்னு நினச்சி விட்டுருந்தேன். பட் அது எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் சண்டை நிறைய நடக்கும். ஓயாமல் இப்படி சண்டை நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பாரப்பட்டு பாஸ்டர்மாட்ட தான் நான் நிறைய சொல்லுவேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சண்டை வருது, இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ப்ரேயர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அந்த டைம் வந்து அப்போ தான் அந்த ஸ்பிரிட் பேசுறது. நான் நிறைய வீட்டில் சண்டை மூட்டி விட்டுருக்கேன், நிறைய இடத்துல தள்ளி விட பார்த்துருக்கேன், என்னென்னமோ நான் நிறைய செஞ்சுருக்கேன். பட் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியலை. நான் வந்து இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து கொன்னுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பிரிட் ரொம்ப பேச ஆரம்பிச்சிருச்சு.
கேன்சல் சொல்லு. அவங்க அப்பா சொன்னது இயேசு நாமத்துல கேன்சல் சொல்லு.
அவன் பெரியப்பா வச்சான். அவன் பெரியப்பா தான் வச்சான்.
அவ பெரியப்பா, பெரியப்பா, அவரோட பெரியப்பா,
என்ன பாட்டை வச்சு பெரியப்பா வச்சான்.
அவன் வச்சா அவனோட பொண்ணையும் எடுத்துட்டேன்.
அவரோட பொண்ணையே எடுத்துட்டேன்.
அவன் இருக்க இவனையும் நான் எடுப்பேன்.
சரி, பார்த்தீங்களா?
இயேசுவோட புள்ள.
பின்னாடி பின்னாடி வரவே வரமாட்றா.
ம் ம்
எங்க நாள் கொஞ்ச நாள் இடம் விட்டா உள்ள போயிடலான்னு பார்த்து திருப்பி கல்யாணம் முடிச்சாங்க.
ம்.
வரமாட்றா, பின்னாடியே போனாலும் விட மாட்றா.
என்ன பண்ணாலும் விட மாட்றா. சண்டை வச்சாலும் வந்துடுறா, என்னென்னமோ செஞ்சாலும் வர்றா. நான் என்ன பண்ண? இவளை எனக்கு பிடிக்கும், நான் இவளை கொண்டுட்டு போகணும், இவளை நான் கொண்டுட்டு போகணும்.
எல்லா உடன்படிக்கையும் கேன்சல் பண்ணியாச்சு. எல்லா ரத்த உடன்படிக்கையும் கேன்சல் பண்ணியாச்சு. அவங்க அப்பா அறிக்கை இட்டுட்டாரு. எல்லா ரத்த உடன்படிக்கையும் கேன்சல் பண்ணியாச்சு. எல்லா விக்கிரக உடன்படிக்கையும் கேன்சல் பண்ணியாச்சு.
நான் ஒரு வாரம் இருக்கிறேன்.
ஒரு வாரம் இப்பவே நீ போகணும், இப்பவே போகணும். என்னென்ன கொடுக்கப்பட்டுச்சோ எல்லாம் வெளியில வரட்டும். என்னென்ன கொடுக்கப்பட்டுச்சோ எல்லாம் வெளியில வரட்டும். என்னென்ன கொடுக்கப்பட்டுச்சோ எல்லாம் வாமிட்டா வெளியில வரட்டும். வெளியில வரட்டும். ஒண்ணு கூட உள்ள இருக்கக்கூடாது. எல்லாம் என்னென்ன தேவையில்லாம கொடுக்கப்பட்டது எல்லாம் வாந்தியா வெளியில வரட்டும். எல்லாம் வாந்தியா வெளியில வரட்டும். வயிற்றுக்குள்ள என்னென்ன கொடுக்கப்பட்டுச்சோ ஆவியானவர் இன்னும் அக்கினி, Holy Ghost fire, fire, fire. எல்லாம் வாந்தியா வெளியில வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் வாந்தியா வெளியில வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் வாமிட்டா வெளியில வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. ரீபா கா ஷாக்கா மாக்கா ஷாக்கா கா ஓ ரீபா கா ஷாக்கா கா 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 ஓ ரீபா கா ஷாக்கா கா ஓ ரீ fire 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 fire. எரிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு. அக்கினி, ஃபயர் ஃபயர் ஃபயர். திரும்பி வருவியா? வரவே கூடாது. அறிக்கை செஞ்சாச்சு, அறிக்கை செஞ்சுட்டாங்க. மன்னிப்பு போ, போயிரு, போ, போ.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து வந்து அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், அந்த மாதிரி நாங்கள் ப்ரேயர் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரேயர் பண்ணி அவங்க முழுசாக ஒப்பு கொடுத்ததுக்கு பின்னாடி அந்த ஸ்பிரிட் வந்து எங்களை விட்டு போச்சு. அந்த ஸ்பிரிட் என்னை விட்டு போய் எனக்கு ஒரு நல்ல பூரணமான விடுதலை பாஸ்டர் மூலியமாக எனக்கு கிடச்சிது. கர்த்தர் அதுக்கான ஒரு பெரிய இதுவாக எனக்காண்டி ரொம்ப பாரப்பட்டு பாஸ்டர் ரொம்ப பாரப்பட்டு ஜெபிச்சிருக்காங்க, அழுதுருக்காங்க, நிறைய விஷயம் செஞ்சுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து எல்லா ஊழியக்காரங்களும் ஜெபிப்பாங்க, இந்த அளவுக்கு ஜெபிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை வந்து ஒரு கேர் பண்ணி ஜெபிச்சு எனக்கு ஒரு முழு விடுதலையை அவர் வாங்கி கொடுத்தாரு. அது அவர் வந்து நிறையா நான் எனக்காண்டி ப்ரே பண்ணதை விட Jerome பாஸ்டர் தான் நிறையா ப்ரே பண்ணார். அவர் மூலியமாக எனக்கு ஒரு டெலிவரன்ஸ் கிடச்சி. நான் வந்து சிறுவர் ஊழியங்கள், நான் எங்கள் சர்ச்சில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து சிறுவர் ஊழியம் பார்க்குறோம். அதில் ஒரு பங்காக கர்த்தர் என்னை வைத்திருக்காரு. அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னை கர்த்தர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியத்துக்குள்ளே கூப்பிட்டு அந்த ஊழியத்தை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பார்க்குறோம், எல்லாம் ஷேர் பண்ணி அந்தளவுக்கு கர்த்தர் நடத்திட்டு இருக்காரு. நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நிறைய இடத்துல போய் கயிறு கட்டுறது, சாமி கும்பிட்றது, வேண்டுதல் பண்ணுறது, உரியிறது, மந்திரிக்கிறது, இப்படி பண்ணால் சரியாயிடும்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் வச்சது காரணமாகவே ஒரு ஸ்பிரிட் இத்தனை வருஷம் எங்களுக்குள்ளே இருந்திருக்குன்றதே பெரிய விஷயம். அது இவ்வளோ போராடி நான் அவங்க அனுப்புனாங்க. அதுக்கு எவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன்னு தெரியும், பாஸ்டர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும்.
அந்த அளவுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் நாங்கள் அனுபவித்தோம். அதே போல் நம்ம ஏதாவது நம்ம யதார்த்தமாக தான் நினைக்கிறோம், இந்த இடத்துக்கு போனால், நான் ஹிந்துவாக இருக்கிறப்ப இந்த கோயில் போனால் நல்லது, அந்த கோயில் போனால் நல்லது, நிறைய இடத்துக்கு போகிறோம். பட் அந்த மாதிரி போயிட்டு நம்ம வேண்டுதல் செய்கிறதோ அந்த இடத்துல சாப்பிட்றதோ வந்து ஒரு நம்ம ஒரு கம்யூனிகேஷன் எனக்குள்ளே நீ வந்துக்கலாம், நீ அவனை நான் உன்னை அலோவ் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி அந்த பிசாசு வந்து நமக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது நம்மளுடைய பொருளாதாரத்தையோ உடல் நலத்தையோ இல்லை நம்மளுடைய ஏதாவது ஒரு பிளெஸ்ஸிங்ஸையோ லாக் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து இதுக்காண்டி நீங்கள் வெளியே போய் என்னென்னமோ பண்ணுறீங்க. ப்ரேயர் பண்ணுங்கள், உங்கள் ஊழியக்காரவங்க கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ரொம்ப இல்லை உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கலன்னா எங்கள் பாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவர்கிட்ட நீங்கள் ஜெபிங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடுதலையோடு தான் நீங்கள் போவீங்க. எனக்கு கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை கொடுப்பார். ஏன்னா நம்ம எல்லாருமே விசேஷித்தவர்கள் தான். இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, கர்த்தருக்கு எல்லாருமே பிள்ளைகள் தான். அதனால் நீங்கள் எதையும் நினைக்காம உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். என்ன சாட்சியாக நிறுத்த தேவன் உங்களையும் சாட்சியாக நிறுத்துவார். இயேசுவின் நாமத்தில் நான் இந்த சாட்சியை நான் முடிச்சுக்கிறேன். ஆமென்.